நினைவு கூறப்படும். கர்த்தராலே நினைவு கூறப்படும். இப்ப நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். கரெக்டான டைம்ல என்ன செய்யறாருங்க? அதை நினைவு கூறுகிறார், நினைவு கூறுகிறார். அப்ப ஆபிரகாமுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அந்த ஜெபத்தை நினைவு கூர்ந்துதான் லோத்துடைய குடும்பத்தை என்ன செய்யறாருங்க? ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு பலன் இல்ல, நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்கல, நம்முடைய ஜெபங்களுக்குரிய பதில் ஆண்டவரிடத்திலிருந்து வரலன்னு சொல்லி நிறைய நேரம் நாம சில காரியத்தை குறித்து யோசிக்கிறோம். நம்முடைய காரியங்களுக்காக ஜெபிக்கும் போது சரி, மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது நிறைய நேரம் ஆண்டவர் கேட்டாரா இல்லையா, ஆண்டவர் அதற்குரிய பதிலை கொடுக்கிறாரா இல்லையான்னு சொல்லி பல கேள்விகள் நமக்குள்ளாக வருகிறது. கர்த்தர் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார். அது நீங்க நம்முடைய கணவனுக்காக ஜெபிக்கலாம், மனைவிக்காக ஜெபிக்கலாம், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கலாம், சபைக்காக ஜெபிக்கலாம், ஊழியக்காரனுக்காக ஜெபிக்கலாம், உங்க சொந்த பந்தங்களுக்காக ஜெபிக்கலாம், உங்க நண்பர்களுக்காக ஜெபிக்கலாம், யாருக்காக வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் நினைவு கூர்ந்து ஏற்ற வேளையில அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார்.